ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த தியான பகுதியிலே ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆச்சரியமான ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த நாற்பத்தி நான்காவது சங்கீதத்திலே மூன்றாவது வசனம் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்களுடைய புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியினால் உமது வலதுகரமும் உமது புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. ஒரு தேசத்தின் விடுதலை குறித்து இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை. இதே அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. இவ்வளோ ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை பாருங்க. இரண்டு விதமான வாழ்க்கை இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். ஒன்று கிறிஸ்துவோடு வாழ்கிற ஆச்சரியமான வாழ்வு. அது ரொம்ப அதிசயமா இருக்கும். அதற்கு விளக்கமெல்லாம் சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்துவோடு இந்த உலகத்திலே நாம வாழ்கிற ஒரு அருமையான வாழ்க்கை. இன்னொன்று, இயேசு கிறிஸ்து இல்லாமல் இந்த உலகத்தில் இயல்பாய் நம்ம வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ரெண்டு விதமான வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை என்பது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனை. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னே சொல்ல முடியாது. அது சிறுமையான வாழ்க்கை மட்டுமல்ல, பாவம் நிறைந்த வாழ்க்கை. கஷ்டம், துன்பம், துயரம், துக்கம் வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் தற்கொலை தான் அதில் முடிவாக வந்து முடியும். ஆனால் கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை இருக்கு பாருங்க, அது சம்திங் டிஃப்ரெண்ட். அது ரொம்ப ஆச்சரியமான வாழ்வு, ரொம்ப ஆச்சரியமான. அதனால தான் பைபிள் படிக்கும் பொழுது கிறிஸ்துவோடு கூட வாழ்ந்தவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டையுமே நம்ம வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவு ஆச்சரியமான வாழ்க்கை என்று நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கிறிஸ்துவோடு வாழ்கிற அந்த வாழ்க்கையை குறித்து கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வா காரியத்தை எழுதுகிறார். ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலே அவர் எழுதுகிறார். நாலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகள் அல்ல. அத்த தாவீது சொன்னான், வில்லை நம்பேன், என்னுடைய பட்டயம் என்னை ரட்சிக்கவில்லை. ஏன்னா எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகள் அல்ல. மாம்சத்துக்கு ஏற்ற போர் ஆயுதங்கள் இருக்கு, அதை வச்சு ரொம்ப பேர் சண்டை போடுறாங்க. வெற்றியா தோல்வியா தெரியாது. ஆனா இங்க எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகள் அல்ல, ஆனால் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாய். இதுல எங்களுக்கு தெரியும் முதல்ல வெற்றி எங்களுக்கு தான் அப்படின்னு. வெற்றி தெரிஞ்ச பிறகு போராடுறது கட்டாய வெற்றி எங்களுக்கு தான். இது ஒரு விசுவாச வாழ்வு, நம்பிக்கையின் வாழ்வு, ஆண்டவரோடு வாழ்கிற அற்புதமான வாழ்வு. அவைகளால், அதாவது அந்த போர் ஆயுதங்களால் இதெல்லாம் ஜெயிக்கிறோம். நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, என் வில்லை நான் நம்பேன். என்னுடைய சொந்த அறிவு, என்னுடைய சொந்த காரியங்கள், ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நான் நம்பலை. எல்லாவற்றையும் விட்டுட்டு மாம்சத்துக்கு ஏற்ற விதமாய் போராடாமல் நான் முழங்காலிலே நின்று போராட விரும்புகிறேன். உம்முடைய போர் ஆயுதங்கள் எனக்கு தேவை ஆண்டவரே. காலைதோறும் நான் உம்மோடு சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை எனக்கு அதில் வெற்றியை தருவீரப்பா. மகா இரக்கம் உள்ளவரே, தோல்வி பயத்தோடும் தோல்வியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை வாக்களித்து விட்டு அதன் பிறகு உம்முடைய போராயுதங்களை வைத்து நாங்கள் அரண்களை நிர்மூலமாக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.